நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கரத்தை பிடிக்கும் ஆண்டவரை குறித்து நாம் பார்க்கலாம். உலகெங்கிலும் உள்ள மக்களின் வாழ்வில் சுவிசேஷ பாடல்கள் எப்போதும் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆயிரக்கணக்கான மக்களை அரங்கங்களுக்கு இழுக்கக்கூடிய பில்லி கிரஹாமின் கூட்டங்களில் கூட விதையாகிய தேவ வார்த்தை விதைக்கப்படுவதற்கு முன்பு நிலத்தில் தண்ணீர் ஊற்றுவது போல சிறந்த சுவிசேஷ பாடல்களை பயன்படுத்தினர். அருமையான ஆராதனையாகிய மெல்லிசை பாடல்கள் தேவனின் இருதயத்திற்கு நம்மை நெருக்கமாக அழைத்து செல்லும் ஒரு வாகனமாகும். தேவன் பாறைகளை அகற்றினால் ஓடை அதன் பாடலை இழக்கும் என்ற பழைய பழமொழி சொல்வது போல, இது போன்ற பாறைகள் நிறைந்த துன்பகரமான வாழ்க்கை அனுபவங்கள் மனிதர்களை தேவனை தேடுவதற்கும் அந்த சூழ்நிலைகளிலிருந்து சிறந்ததை கொண்டு வருவதற்கும் உதவுகிறது. இந்த பாடல்கள் பழையதாகி விட்டாலும் எல்லா பிரிவினருக்கும் மிகவும் உண்மையாகவும் பொருத்தமானதாகவும் இருக்கும் அழுத்தமான செய்தியை கொண்டுள்ளது. தாமஸ் டார்சி அத்தகைய சுவிசேஷ பாடலாசிரியர் மற்றும் பாடகர் ஆவார். அவர் சுவிசேஷ இசையின் தந்தை என்ற பட்டத்துடன் கௌரவிக்கப்பட்டார். புகழுக்கான அவரது பயணம் ஒருபோதும் சீராகவும் சமூகமாகவும் இருக்கவில்லை. 1921ஆம் ஆண்டில் 22 வயதில் டார்சி இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னை அர்ப்பணித்தார். 1932ஆம் ஆண்டில் அவர் ஒரு சபை ஆராதனையை நடத்தி கொண்டிருந்த போது ஒரு நபர் அவரது மனைவி பிரசவத்தின் போது இறந்த செய்தியுடன் ஒரு தந்தியை வழங்க மேடையில் ஏறினார். இந்த துக்கத்துடன் சேர்த்து 24 மணி நேரத்தில் அவருக்கு பிறந்த குழந்தையும் இறந்துவிட்டது. தனது அன்புக்குரியவர்களின் மரணத்தால் ஆழ்ந்த துக்கத்தால் அவர் ஊழியம் செய்த தேவனின் நன்மையை சந்தேகிக்க தொடங்கினார். இந்த சோகமான நிகழ்வுக்கு பிறகு டார்சிக்கு பியானோவை வாசிப்பதே கடினமாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் அவரது மனதில் நீடித்த ஒரு டியூன், அதாவது இசை காரணமாக அவர் அதற்கு தள்ளப்பட்டு தாமஸ் டார்சி ஒரு ஆத்துமாவை தட்டி எழுப்பும் பாடலை இயற்றினார்.
Precious Lord, take my hand. பிரியமான இயேசுவே, என் கரத்தை பிடித்து வழிநடத்தும் என்ற இந்த பாடலின் மூலம் தேவன் தாமஸ் டார்சியின் நம்பிக்கையின்மையின் இருண்ட நிலையிலிருந்து எழுப்பினார். இந்த பாடல் இன்று ஆழ்ந்த விரக்தியில் வாழும் ஆயிரக்கணக்கானோருக்கு உதவுகிறது. மேலும் 40க்கு மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு பாடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட இடுக்கமான சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து போகும்போது தேவன் உங்களை விடுவிப்பாராக. ஆமேன்.